Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த உருண்டை குழம்புல பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேங்க. ஸோ வீட்டில் வந்து கீரை சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பருப்பு உருண்டை குழம்புக்கு பருப்பு உருண்டைக்காக பருப்பு ஊற வச்சுக்கணுங்க. அதுக்காக நான் இன்னைக்கு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு கம்மியாகவும் துவரம் பருப்பு அதிகமாகவும் எடுக்கிறப்ப பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே இந்த குழம்புக்கு தேவையான புளியும் ஊற வச்சுக்கலாம். புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. கருப்பு புளி, அதாவது பழைய புளியாக எடுத்தீங்க அப்படின்னா காரக்குழம்பு இந்த மாதிரி பருப்பு உருண்டை குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்காக தேவையான அளவு சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பருப்பு ஒரு ஒன்றரை மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஊறின பருப்புலேருந்து அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு பருப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் முதல்ல சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சோம்போட அளவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் பத்து வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணியெலாம் ஊற்றாமல் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக பொடிக்க முடியாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் பொடிக்க முடியும். இப்போ இதில் நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முக்கியமாக பருப்பை சேர்க்குறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா உருண்டை வந்து குழம்புல போடுறப்ப கரைஞ்சி போயிடும். இப்போ இதில் பல்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக விப்பர் மோடில் விட்டு கலந்து கலந்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக, ரொம்பவும் கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த திக்னஸ் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது.
இப்போ பருப்பும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் பருப்பு உருண்டை சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி மாவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுலேயே பூண்டு பல் நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பொடியாக நறுக்கினதோட அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்லேருந்து கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். இதுவும் ஒரு மெஷரிங் கப்பில் கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக போட்டாலும் பருப்பு உருண்டைகள் உங்களுக்கு குழம்புல போட்டோன்னா கரைய ஆரம்பிச்சிடும். இப்போ இதுலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீரை போட்டு தாங்க இன்னைக்கு செய்ய போகிறேன். முருங்கைக்கீரை நல்லா வந்து துளிர் கீரையாக எடுத்து ஆஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கீரை போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொடியாக நறுக்கின்னு கொத்தமல்லி இலைகள் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குங்க பருப்பு உருண்டையில், அதனால இன்னொரு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்த பிறகு இதை தேவைக்கு ஏற்ற அளவுக்கு உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். கொஞ்சம் வந்து சின்ன சின்ன சைஸாக உருட்டிக்கோங்க, அப்போ தான் குழம்பு சாப்பிட்றப்ப நல்லா ஜூஸியாக இருக்கும், ரொம்ப பெருசாக போடுறத விட. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு அரைச்சதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு உருண்டைகளாக இந்த சைஸில் உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அடுத்ததாக இந்த குழம்புக்கு வந்து ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதே மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு சின்ன மூடி தேங்காவாக ஒரு மூடி தேங்காய் துருவுனதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதிலே ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த அரைச்ச தேங்காய் விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறேங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பருப்பு உருண்டைக்கு தான் நம்ம காரத்துக்கு போட்டோம், அதனால் காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக தனியாக அரைச்ச மல்லிப்பொடி மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பிறகு வந்து செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இப்பயே அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே ஏற்கனவே நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியும் நல்லா கரைச்சிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கூடவே இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
கூடவே இதில் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு கையாலேயே கரைச்சி விடணும். முக்கியமாக அந்த தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி கரைச்சி விடுங்க. அப்போ குழம்புல நல்லா ருசியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா குழம்புக்கு தேவையான அந்த புளி கரைசல் கலவையும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ குழம்ப தாளித்து என்னென்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. போட்டிருக்கிற கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். இதோடையே பூண்டு பல்லும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிட்டு சேர்றத விட இடிச்சிட்டு சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா செவக்க வதக்கி விடலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப ஒரே ஒரு பச்சை மிளகாங்க. இந்த பச்சை மிளகால காரம் இருக்காது, அதனால உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்கள் பச்சை மிளகாய் காரமாக இருக்குன்னா அப்படியே முழுசாவே சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு செவக்க வதங்குனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்சிருந்த அந்த புளி தேங்காய் கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை ஊற்றினதுக்கு அப்புறமா கட்டாயமாக குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி முதல்ல அளவாக ஊற்றி கலந்துட்டு செக் பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து நம்ம பருப்பு உருண்டை போட்டதுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதனால இப்போ கொஞ்சம் தண்ணியாகவே இருந்துச்சுன்னா உங்களுக்கு குழம்பு கொதிக்க கொதிக்க கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். மொத்தமாக அஞ்சுலேருந்து ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேங்காய் அரைக்கிறதோட சேர்த்து இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக அந்த குழம்பு நல்ல மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கொதிக்கிறப்ப அந்த புளியோட பச்சை வாசனை, போட்டிருக்க மசாலாம் நம்ம பச்சையாக போட்டோம்ல அதோட பச்சை வாசனை, தக்காளிலாம் ஓரளவு வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி குழம்பு கொதி வந்ததுக்கு அப்புறமா தாங்க பருப்பு உருண்டை சேர்க்கணும். கொதி வர்றதுக்கு முன்னாடி பருப்பு உருண்டைகளை போட்டுட்டீங்க அப்படின்னா உருண்டைகள் உடைய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு உருண்டைகள் எல்லாமே போட்ட பிறகு கரண்டியை வச்சு கலக்கி விட வேண்டாம். இந்த பாத்திரத்தை லைட்டாக இந்த மாதிரி உலுக்கி விட்டிங்கன்னா பருப்பு உருண்டைகள் எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டைகள் எல்லாமே மூழ்கி இருக்கு. வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிதந்து வரும். அதுதான் வெந்ததுக்கான அடையாளம். மீடியமுக்கும் லோக்கும் நடுவில் தீய வச்சு மூடி வச்சு வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஓரளவு பருப்பு உருண்டைகள் ஒன்று சில உருண்டைகள் மட்டும் மிதந்து வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் லைட்டாக வந்து கிளறி விடுங்க. முன்னாடியே கிளறி விட்டோம்னா உடஞ்சி போயிடும்னு சொன்னேன். இந்த டைம் லைட்டாக கிளறி விடலாம். கிளறிட்டு திரும்பவும் மூடி வச்சு அடுத்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு பன்னெண்டு நிமிஷத்துலேயே குழம்பு பருப்பு உருண்டைகள்லாம் வெந்து மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு உருண்டைகளும் நல்லா வெந்திருக்கு. இந்த சமயம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பொடியாக நறுக்கினா கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசை சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பருப்பு உருண்டை குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.